தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவண்ணாமலை அடுத்த ஜவ்வாது மலையைச் சேர்ந்தவர் ஸ்ரீபதி. வயது 23. பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இவர் படிப்பின் மீதான ஆர்வத்தால் பிஏ பிஎல் பட்டம் பெற்று வக்கீலானார். கல்லூரியில் படிக்கும்போதே திருமணம் முடிந்தது. கடந்த ஆண்டு டிஎன்பிஎஸ்சி நடத்திய சிவில் நீதிபதி தேர்வுக்கு விண்ணப்பித்தார். கருவுற்றிருந்த நிலையிலும் நீதிபதி தேர்வுக்கு தயாரானார். தேர்வுக்கு 2 நாட்கள் முன் ஸ்ரீபதிக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். பிரசவம் முடிந்து 2வது நாளே பிரத்யேக காரில் சென்னை சென்று தேர்வெழுதினார். ஸ்ரீபதியின் முயற்சிக்கு தாய் மற்றும் கணவர் வெங்கட்ராமன் உறுதுணையாக இருந்தனர். குழந்தை பெற்றெடுத்த கையோடு தேர்வெழுதிய ஸ்ரீபதி அதில் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். 6 மாத பயிற்சிக்கு பின் சிவில் நீதிபதியாக பொறுப்பேற்பார். இதன் மூலம் தமிழகத்தில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த முதல் பெண் சிவில் நீதிபதி என்ற பெருமையை பெறவுள்ளார். ஸ்ரீபதியின் சாதனையை அவரது கிராம மக்கள் கொண்டாடி வருகின்றனர்.